அம்மா, என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு எல்லாம்?
ஆ வாமா. இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலா பண்ண போகிறேன்.
ஆ ஆ
சப்பாத்திக்கு தொட்டுக்க ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணுறேன்.
ஓ ஓகே. அதுக்கு தான் தக்காளி.
சரியா? ஆமாம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு, இஞ்சி ரெண்டு பூண்டு, ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி, கொத்தமல்லி, இது எல்லாம் வதக்கி அரைக்கணும்.
ம் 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 ஓகே
இப்போ முதல்ல ஆயில் விட்டுருக்கேன் கொஞ்சமாக.
ஓகே. பன்னீர்.
பன்னீரை கொஞ்சமாக வதக்கி எடுத்துப்பேன்.
ஓகேம்மா. இப்போ பன்னீரை உள்ளே போட்டு வதக்கி எடுத்துக்கிறீங்க.
ஆமாம், லைட்டாக.
ரொம்ப வதக்க வேண்டாம்.
ஆமாம்
இது ரொம்ப ஈஸியான கிரேவி, சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம்.
ஆமாம், ரொம்ப ஈஸியாக பண்ணுறேன். ஆமாம், நிறைய இதெல்லாம் போடாமல், இன்க்ரீடியன்ஸ் போடாமல் பண்ணுறேன்.
ஓகே. ம் ம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இல்லை, இது ரொம்ப சிம்பிளான இது.
ஆமாம், ஈஸியாக பண்ணலாம் நாம்.
ஓகே ஓகே, சரி, வதக்கி எடுத்துருங்க.
ஆ
பன்னீர் எண்ணெய் விட்டு வதக்கிட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, வதக்கிட்டேன் இப்போ.
ஓகே, அந்த ஃபேனை நிறுத்திடுவோம்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டு காயட்டும், அதையெல்லாம் வ வணக்கலாம்.
ம் ஓகே ஓகேம்மா. ஓகே, எண்ணெய் விட்டுட்டீங்க.
வெங்காயம் போடுறேன்.
ஓகே, பெரிய வெங்காயம்.
ஆமாம்மா, பெரிய வெங்காயம் தான் இது. பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே, பெரிய வெங்காயம்.
கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி எல்லாம் போடுறேன்.
இது எதுவும் இதெல்லாம் பண்ணவே வேண்டியதில்லை, ரொம்ப ஈஸியான கிரேவி.
என்னம்மா? ஆமாம் ஆ ஆமாம், இதில் நிறைய வேறு விதமாக பண்ணுவாங்க.
ஃபஸ்ட் ஓகே,
அதில் இது ஈஸியானது, அவ்வளோ.
இது என்ன வே- இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி இதையெல்லாம் போடுவீங்க இல்லையா?
ஆமாம்மா
ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
ஆமாம்மா. இந்த பருமா பூண்டு, அப்புறமா முந்திரி, இதெல்லாம் போடுறேன்.
ஆ ஆ ஆ ஓகே
அப்புறம் அப்படியே அதோடய தக்காளியும் போட்டுடுறேன்.
ஓகே,
தக்காளி, கொத்தமல்லி, ஆமாம், ஒரு கைப்பிடி எல்லாம் போட்டு ஒன்றாவே வதக்கிடுவேன்.
கொத்தமல்லியை போட்டுடுறீங்க. ம் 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 ம்
சரியா?
ஓகே, இனி இதையும் நல்லா வதக்குவீங்க.
ஆமாம்மா, நல்லா வதக்கணும்.
ஓகே ஓகேம்மா. என்னம்மா எல்லாம் வதங்கிருச்சு?
ஆ எல்லாம் வதங்கியாச்சுமா.
ஆ
இனி நம்ம போ ஆற வச்சு அரைக்கணும்.
ஆ ஓகே, இதை ஆற வச்சுருவோம்.
ஆமாம், ஆற வச்சு அரைச்சிட்டு வதக்க வரேன்.
ஓகே, வரேங்க. என்னம்மா அரைச்சிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆ ஆமாம்மா, பாரு அரைச்சி வச்சுருக்கேன் பாரு.
ஓகே, இது என்ன வடை?
பட்டர் போட்டிருக்கேம்மா.
பட்டர் போட்டிருக்கீங்க. இப்போ என்ன பண்ணணும்?
ஆமாம்,
இது உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
ப இல்லை, இந்த பொடியே நறுக்கின வெங்காயம் வச்சுருக்கேன், ஒரு சின்ன வெங்காயம். ஆ அதை போடுறேன்.
ஆ, பெரிய வெங்காயமே சின்ன வெங்காயம்?
ஆ பெரிய வெங்காயத்தில் சின்னதாக ஒரு வெங்காயம் பண்ணிடு.
சின்னது. ஆ, அதை இதுலேயே வச்சு வணக்க போகிறீங்க.
ஆமாம்
கரண்டி நல்லா வணக்கணுமா?
ஆமாம்மா. இதில் கொத்தமல்லி தூள் போடுறேன். ஆ
ஓ ஓகே. எவ்வளோ ஸ்பூன்?
ஒரு ஸ்பூன், இதில்
ஓகேம்மா.
ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகே
அப்புறமா மஞ்சத்தூள்,
ஓகே.
அப்புறம் மிளகாய்த்தூள்.
காரத்திற்கு ஏற்ப.
மிளகாய்த்தூள் தான் காரத்துக்கே, அதனால் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன்.
ஓகேம்மா.
சரியா?
ஓகே. அதாவது பச்சை மிளகாய் இது எதுவும் நம்ம போடாததுனால மிளகாய் தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா. சீரகத்தூள்,
சீரகத்தூள். ஓகே.
அப்புறம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன்.
ஓகே. ஓகே.
அவ்வளோதான்.
இது எல்லாம் வெறும் பொடி மட்டுமே இப்ப வச்சு பண்ற குழம்பு இது.
ஆமாம்மா.
இப்ப இதெல்லாம் வச்சு நல்லா வணக்கணுமா?
ஒரு இல்லை இல்லை லைட்டாக பண்ணிவிட்டு நாம் அரைச்சி வச்சதை போட வேண்டியதுதான்.
ஓகே. ஆ. ஓ! இத அரைச்சு வச்சத உள்ள ஊத்திற வேண்டியது தான்.
ஆமாம்,
ஆ ஸோ அரைச்சதெல்லாம் ஓகேம்மா.
பவுடரோட மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம
தண்ணி விடுவீங்க.
த தண்ணி விட்டுக்கலாம்.
ஓகே. ஆ மிக்ஸி ஜார்ல கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், அதையெல்லாம் சேர்ந்து கலந்து.
ஆ. தண்ணி விட்டுக்குவீங்க.
ஆமாம்
ஓகே. அரைச்சு வச்சாச்சு. தண்ணியும் ஊத்தியாச்சு. இப்போ அம்மா?
ஆமாம்மா. கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம், நம்ம தேவைக்கேற்ப உப்பு.
ஓகே. ஓகே. இப்ப தான் உப்பு போடணும்.
ஆமாம், இந்த இப்போ போடுறேன்,
ஆ சரிம்மா. ஆ ஓகே.
கொஞ்சமாக போட்டுப்போம். கொதி வந்து வரட்டும்.
ம்.
அப்புறமா நம்ம பன்னீரை போட்டுக்கலாம்.
பன்னீர் போடணும். ஓ! கொதி வந்த உடனே தான் பன்னீர் போடணும்.
ஆமாம்மா ஆமாம்மா. சும்மா ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை டேஸ்ட்டுக்கு அது போடுவாங்க அப்படி.
ஓ! எதுக்கும்மா? ஓகே. காரமும் இனிப்பும் கலந்து.
ஆமாம், அதுக்காக.
ஓகே. நல்லா கலக்கிட்டு இன்னும் இருக்கா?
இது என்னம்மா பன்னீர் போடணும்ல,
ஓ!
இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஓகேம்மா. இப்ப என்ன?
பன்னீர் போடுறேன்.
ஓகே. பன்னீரோட கொத்தமல்லியும்.
ஆமாம், போட்டிருக்கேன் நான் கொஞ்சம்.
அ அது சும்மா டெக்கரேஷனுக்கா கொத்தமல்லி?
ஆமாம்மா. அப்புறம்
ஆ.
பட்டர்.
ஓ! இது என்ன எத்தன பட்டர் போட்டிருக்கு குடுமா இவ்ளோ பட்டர்?
பட்டர் மசாலான்னா அப்படி தான் இறக்கும்போது போடணும்.
பன்னீர் பட்டர் மசாலா.
ஆமாம்
அதனால. இது வெறும் பன்னீர் மசாலா இல்ல. பன்னீர் பட்டர் மசாலாங்கிறதுனால.
ஆமாம் ஆமாம்மா. அவ்வளோதான்.
Paneer butter masala ரெடி.
ஆ, ஒரு கொதி வந்தது நிறுத்த வேண்டியதுதான்.
இது ரொம்ப ஈஸியானது. நம்ம அந்த இது ப கூட
டேஸ்டியானதும் கூட, குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
நீங்களும் பண்ணி கொடுங்க.
ஓகே, இருங்க. ஸோ சமையல் முடிஞ்சது இல்லையாம்மா?
ஆமாம்மா, எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாரு, உனக்கு தட்டில் போட்டு வச்சுட்டேன்.
சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப ஈஸியாக குறைந்த நேரத்தில் செய் சுவையாக செய்யக்கூடிய.
மசாலா. ஆமாம்மா, பன்னீரெல்லாம் சுவையாக செய்யக்கூடிய பன்னீர் பட்டர் மசாலா.
சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
ஈஸியாகவும் பண்ணலாம்.
ஈஸியாகவும் பண்ணலாம்.
இதை செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல்
கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, இது ரொம்ப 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 ஈஸியான ரெசிபி.
ஆமாம்,
இது போல் இன்னும் ஈஸியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பை.
அம்மா, என்ன பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு?
ஆ வாமா, ஆ வாமா, எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஓகே.
சப்பாத்தி சுட்டுட்டேன், பன்னீர் பட்டர் மசாலா தொட்டுக்க எல்லாம் ரெடியாக இருக்குது, நீ சாப்பிடலாம்.
ம் ஓகே. paneer butter masala ரொம்ப டஃப்போ பண்ணுறது?
இல்லை இல்லைம்மா, ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான்.
ரொம்ப ஈஸி.
ஆமாம்
இந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப ஈஸியானது.
ஆமாம்மா,
இதோட ரெசிபி நம்ம யூடியூப் சேனலில் போட்டுரும்.
போட்டிருக்கோம்.
ஸோ ஃபைனலாக சமையல் முடிஞ்சுது.
ம்
பன்னீர் பட்டர் டிஃபன் முடிஞ்சுது.
ஆமாம்மா, டிஃபன்.
பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி.
ஆமாம்மா,
இது ரொம்ப ரொம்ப ஈஸியான paneer butter masala recipe gravy.
ஆ gravy.
இந்த கிரேவி சப்பாத்திக்கு சொல்லுங்கள், நானே பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம், சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நான் என்ன பேர் வச்சுருக்கேன்னா, பட்டக்கிராம்பு இல்லாத பன்னீர் பட்டர் மசாலாங்கிறது தான்.
ஆ அப்படி இல்லை.
அதனால் இதை பண்ணி பார்த்துங்க.
ஆ ஓகே, thank you.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். By.